வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மசாலா அதிகம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான ஒரு தக்காளி சாதம், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறது கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் இல்லை முட்டை வறுவல் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம் வந்து நான் சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு தக்காளி சாதம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீளமாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து இன்றைக்கி 100 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 100 கிராம் அளவுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளியில் ஒன்று வந்து இந்த சைஸுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இன்னொரு தக்காளி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்ததில் ஒன்று வந்து அரைச்சி வச்சுருக்கேன், ஒன்று வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக நறுக்க வேணாம், இந்த அளவுக்கு பெருசாகவே நறுக்கிக்கோங்க. இப்போ தான் சாப்பிடையில நம்ம எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தனியாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மிளகாத்தூளும் அரை டேபிள் ஸ்பூன், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு வந்து எப்பயுமே மிளகாத்தூள் அதிகமாக பிடிக்காது. ஏன்னா பச்சை மிளகா வேறு நம்ம போட்டிருக்கோம், அதனால் காரம் அதிகமாக போயிடும். இதை வந்து லேசாக எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நான் வந்து இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக 100 mlக்கு கொஞ்சம் கூட பிடிக்கும். அதாவது 130 ml கரெக்டாக பிடிக்கும். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊறின தண்ணியும் சேர்த்து நான் கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து சூடு பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இந்த தண்ணியை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஊற வச்சுருந்த அரிசியை அப்படியே சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை புளிப்பு இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு அரை மூடி லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்ல வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம்லாம் அப்படியே நல்லா ஒத்த ஒத்தையாக சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நல்லா அப்படியே பரட்டி விட்டுடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் சூப்பராக இருக்கும் கொடுக்குறதுக்கு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கையில் கொஞ்சம் நெய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். ஒரு தடவை நல்லா கீழேருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் சாதாரண அரிசியில் கூட இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது இன்னும் ஆற ஆற உங்களுக்கு நல்லா உதிரியாக வந்துடும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் தான் வச்சுருக்கேன். சூப்பரான மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு வறுவல். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.